ஆ, வணக்கம் நண்பர்களே, தாய்மார்களே. மதுரையில் இன்று இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை மதுரை மாவட்டத்தில் உள்ள உழவர் சந்தைகளில் இன்று என்னென்ன காய்கறிகள் விற்பனைக்கு வந்திருக்கு, அதோட விலை தெரிஞ்சுக்கலாம். நண்பர்களே, உழவர் சந்தையில் விவசாயிகள் நேரடியாக காய்கறிகளை கொண்டு வந்து விற்பனை செய்கிறாங்க. ஆகையினால் உழவர் சந்தையில் காய்கறிகள் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குதுங்க. இப்போது காய்கறிகள் விலை தெரிஞ்சுக்கலாம். ஒரு கிலோ விலையில் உருட்டு தக்காளி ஒரு கிலோ பதினைந்து பத்து, சின்ன வெங்காயம் எழுபது அறுபது ஐம்பது, பெரிய வெங்காயம் முப்பத்தி ரெண்டு முப்பது, கீரி கத்திரிக்காய் இருபத்தி எட்டுங்க, கொடைக்கானல் கேரட் முப்பத்தி ஆறு முப்பது இருபது, வெண்டைக்காய் பதினாலு பத்து, தேங்காய் முப்பத்தி நாலு முப்பது, முருங்கைக்காய் எண்பது அறுபது, சோயா நூற்றி இருபது நூறு, பட்டர் பீன்ஸ் பெரியது நூற்றி இருபது நூற்றி நாற்பது, பட்டர் பீன்ஸ் சிறியது நூறு தொண்ணூறு, கொடைக்கானல் உருளைக்கிழங்கு நாற்பத்தைந்து நாற்பது, நூல்கோல் முப்பது இருபத்தி நாலு, சவ் சவ் பதினாறு பதினாலு, பாகற்காய் பெரியது நாற்பத்தி எட்டு நாற்பது, பாகற்காய் சிறியது நூற்றி ஐம்பது நூற்றி இருபது, முருங்கை பீன்ஸ் முப்பத்தி ஆறு முப்பது, அவரை நைஸ் இருபத்தி ஆறு இருபத்தி நாலு, அவரை பட்டை முப்பத்தி ஆறு முப்பது, முட்டைக்கோஸ் பதினாறு பதினாலு, காலிஃப்ளவர் இருபத்தி ஐந்து இருபது, பீட்ரூட் முப்பத்தி ரெண்டு இருபத்தைந்து, காளான் இரநூறு கிராம் நாற்பத்தி ஐந்து நாற்பது. நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, எங்கள் சேனலில் பூக்கள் விலை தெரிஞ்சுக்கலாம், கடல் மீன் விலை தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், சேனலை மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
One time like this, make it pop like this, make it knock like this, make it drop.